PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சீதாதேவியை கண்டறிவதற்காக ஸ்ரீராம பிரபு அனுமனை பணித்தார். அனுமனே, நீ இந்த திசையில் சென்று தேடுவாயாக என்று கூறி இலங்கை இருக்கக்கூடிய திசை நோக்கி கை காண்பித்தார் ஸ்ரீராமர். அனுமனும் அதை ஏற்றுக்கொண்டு அந்த கட்டளையை நிறைவேற்ற அந்த பகுதியிலிருந்து இலங்கையை செல்வதற்கு கடலை கடக்க வேண்டும். தனது தந்தையாகிய வாயு பகவானை வேண்டி நிற்க அவர் தந்த பலத்தை கொண்டு அனுமன் அந்த கடல் மீது பறக்க துவங்கினான். அவ்வாறு பறந்து செல்லும்போது அவருக்கு பலவிதமான தடங்கல்கள் ஏற்பட்டன. முதலாவதாக மகேந்திர மலை குறுக்கிட்டது. அதை தனது வலிமை கொண்டு கடலில் அழுத்தி வென்று அதற்கு பிறகு அவர் தனது பயணத்தை தொடர்ந்தார். இரண்டாவதாக வந்தது தேவர்கள் அனுப்பிய சுரசை என்பவர். இந்த சுரசை என்ற அரக்கி அவனை தடுத்தாற் கொள்ள பார்த்தால், ஆனால் அனுமன் அதையும் தனது உருவத்தை சிறிதாக சுருக்கி அந்த சுரசையின் வாய் நுழைந்து வெளியே வந்துவிட்டார். மூன்றாவதாக வந்ததுதான் அங்கார தாரகை என்ற அரக்கி. அதையும் தனது வலிமை கொண்டு வென்றார். இறுதியாக அவர் இலங்கையின் எல்லையை சென்றடைந்தார். அங்கிருக்கக்கூடிய காவல் தெய்வம் அவரை உள்ளே செல்லாமல் தடுத்தது. பிறகு அதையும் வென்றார். அதற்கு பிறகு அவர் சீதாதேவியை தேடும் பணியில் நுழைந்தார். ஒவ்வொரு மலையாக சென்று அங்கு ஸ்ரீராமர் தந்த அடையாளம் கொண்டு சீதாதேவியை தேடினார். அப்பொழுது அங்கு உறங்கிக் கொண்டிருந்த கும்பகர்ணனை பார்த்ததும் நிச்சயமாக இப்படி உறங்கும் நிலையில் இருக்க மாட்டார் ராவணன் என்று அந்த மாளிகையை விட்டு நகர்ந்தார். அடுத்து வந்தது ராவணனின் இளவல் ஆன விபீஷணன் மாளிகை. அந்த மாளிகை அடைந்ததும் வனப்பும் அழகும் அந்த மாளிகை இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான் அனுமன். அங்கே அரக்க வடிவில் ஒரு அசோகனை கண்டான். கருப்பு நிறத்தில் வெள்ளை உள்ளம் குடிக்கொண்டிருப்பதை காண முடிந்தது. நீதியும் அறமும் விபீஷணனும் இருப்பதைக் கண்டு அவர் வியந்தார். பகை நடுவே உறவு கொள்ள ஒருவன் உளன் என்பதை அறிந்தான் அனுமன். இவன் தப்பி பிறந்தவனோ என்ற முடிவுக்கும் வந்தான். கும்பகர்ணன் தம்பி விபீஷணனாகத்தான் இருக்க வேண்டும் என்று அறிந்து கொண்டான் தனது ஞான திருஷ்டியால். அவன் மீது அனுமனின் கண்ணோட்டம் சென்றது. இவன் பயன்படத்தக்கவன் என்று மதிப்பீடு செய்து கொண்டான். அதற்கு பிறகு ராவணனின் மகனாகிய இந்திரஜித்தின் மாளிகை அடைந்தான். அங்கு இந்திரஜித் இந்திரனை சிறையிட்டவன் என்பதை முன்பே கேட்டு அறிந்திருந்தான் அனுமன். அரக்கர் குலத்தில் அழகுடைய இளைஞன் இருந்தது அவனுக்கு வியப்பை ஊட்டியது. அவனை முருகனாய் பார்த்தான். இவனோடு நீண்ட போர் நிகழ்ந்த வேண்டி வரும் என்று மதித்தான். இவன் ஒரு மாவீரனாய் இருக்க வேண்டும் என்றும் தெரிந்து கொண்டான். இவனை போன்ற வீரர் இருப்பதால் தான் ராவணன் வலிமை மிக்கவனாய் இருக்கின்றான் எனவும் முடிவு செய்தான். அதையும் தாண்டிய பிறகு இருந்த மாளிகையில் அவன் ஒரு பெண்ணை பார்த்தான். அது மண்டோதரி. அவள் கண்ணயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். இவள் நிச்சயமாக சனகன் மகள் இருக்க முடியாது என்று யூகித்தான். ஏனென்றால் சுகபோக சுந்தரியாக மாறி இருக்க மாட்டாள் சீதாதேவி என்று உணர்ந்து கொண்டான். நலமிக்க நங்கை ஒருத்தி மனைவியாயிருக்க ஏன் ராவணன் மற்றொருத்தியை நாடுகிறான் என்று வியந்தான். அடுத்ததாக அனுமன் அடைந்தது ராவணனின் மாளிகை. அவன் 10 தலைகளையும் கிள்ளி எறிந்து பந்தாட விரும்பினான். அவனை வென்று சீதையை மீட்பதை விட கொன்று முடிப்பதே மேல் என்று நினைத்தான். ஆனால் அனுமன் சற்று நிதானமாக யோசித்து பார்த்தான். நமது பிரபு கண்டு வரச் சொல்லி அனுப்பப்பட்டவனே தவிர கொண்டு வர சொல்லப்பட்டேன் இல்லை என்பதை நினைத்தான். எல்லை மீறிய தொல்லைகளை விளைவிப்பது நல்லது அன்று என்ற முடிவுக்கும் அனுமன் வந்தான். ராமன் வீரத்துக்கு விளைநிலம் வேண்டும் என்பதற்காக ராவணனை விட்டு வைத்து எட்டிச் சென்றான். கட்டிய கட்டிடங்களில் சீதை காலடி வைக்கவில்லை என்பதை அறிந்தான். அவன் சுற்றாத இடமே இல்லை, எட்டி பாராத மாளிகையே இல்லை. அவனுக்கே அலுப்பு ஏற்பட்டுவிட்டது. சலிப்பதால் பயனில்லை என்று பயணத்தை மேலும் தொடர்ந்தான் அனுமன். ஜெய் ஆஞ்சநேயா.